மனோஜ் சரியான பயந்தாங்குழி அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மனோஜ் வந்து தெனாலிராமன் மாதிரி எதற்கெடுத்தாலும் பயம் பயம் பயம். இந்த பயத்திலே குடியிருக்கிறவர் தான் நம்ம மனோஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரை யாரோ ஒரு ஆள், கண்காணாத ஒரு ஆள் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஏன் அது வந்து தினேஷோட வேலையாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சந்தேகப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அவன் தான் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான், இவனும் ரீசெண்ட் டைமில் தான் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிருக்கான். ஒருவேளை தினேஷ் சொல்லி இவன் வந்து மிரட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி யோசிக்கிறாங்க. ரோஹிணி யோசிக்கிறது நியாயமும் கூட. ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அது தினேஷை வந்து கண்டுபிடிச்சிருக்கான், அதை எப்படியாவது சொல்லி பணம் வாங்கணும்னு மிரட்டுறான். இப்போ தான் வெளியே இல்லை அப்படின்றதுனால வெளியே இருக்கிற ஒரு ஆளை வச்சு மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலை, ரோஹிணி வந்து யோசிக்கிறாங்க. அதனால ரோஹிணி ஒருவேளை இது தினேஷோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. கூடிய சீக்கிரமே அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிய வரும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ முத்துவால வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை. முத்து ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. இப்போ முத்துவால புதுசா ஒரு பிரச்சனை, தன்னோட நண்பனுக்கு உதவி வேணும் அப்படின்னா இவர் எப்பாடு பட்டாவது அதை செய்யலாம், தப்பே கிடையாது, கண்டிப்பா செய்யலாம். ஆனா முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எதுக்கும் கவலைப்படாதடா, நீ ஃபங்க்ஷனுக்கு என்ன வேணுமோ அந்த வேலையை செய்யு, பணத்தை பத்தி நீ கவலைப்படாத, பணம் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவ்வளோ கடனை குடனை வாங்கி அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. 1 இயருக்கு முன்னாடியே நல்லா பிளான் பண்ணி அழகாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையே இல்லாமல் செல்வம் வந்து என்னோட அப்பாவுக்கு வந்து நான் 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், பண்ணி பாரு, யார் வேணான்னா யாருமே வேணான்னு சொல்லலை. அப்போ முத்து என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, டேய் இந்த வருஷம் இல்லைன்னா என்னடா அடுத்த வருஷம் பண்ணிடுவோம், இந்த ஒரு வருஷம் நம்ம வந்து பணம் சேர்ப்போம், அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனால் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டேய் நீ காசை பற்றி கவலைப்படாதடா, எனக்கு வந்து காசு இருக்குது, அதை பற்றி நீ கவலையே படாத, என்கிட்ட காசு இருக்குது, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் முத்து செஞ்ச ஒரு கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நியாயப்படி ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்லியிருக்கணுமோ, நீ இப்படி குடிக்கிற காசை சேர்த்து வச்சிருந்தனாலே கண்டிப்பாக ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், நீ குடிக்கிற காசெல்லாம் குடிச்சு அழிச்சிட்டு இப்போ வந்து நீ என்கிட்ட காசு கேட்குறியா அப்படின்னு சொல்லியிருக்கணும் ஒரு நியாயமான மனுஷன் தான். ஆனால் முத்து தான் ஒரு அரமண்டலாச்சே. என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீனா கூட போய் சண்டை போடுறாரு. கஷ்டப்பட்டு மேலே ஒரு மாடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பாங்க, விஜயா வந்து எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க. ரோஹிணியா இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும், அந்த வீட்டில் அண்ணாமலை அண்ட் சுருதி ரவி இவங்களை தவிர மீதி எல்லாருமே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு எப்படியாவது ஒரு ரூமை கட்டி முடிக்கணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு லட்சியத்தோட கிளம்பி கடைசியில் ஜஸ்ட் ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தேவையே இல்லாமல் இவங்க சேவிங்ஸ் எல்லாம் உடைக்கணுமா அப்படின்றது கேள்விக்குறிதான். இப்போ 60ஆம் கல்யாணம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்ற விவாதத்துக்குள்ளே வரல. ஆனால் அதற்கு பதில் இவங்க பணம் சேர்த்து வச்சு கூட பண்ணியிருக்கலாம், இல்லை அப்படின்னா வேற யார்கிட்ட கடன் வாங்கி கூடயாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு தன்னோட சேவிங்ஸை தான் உடைக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட போய் முத்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறது தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. மீனா கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. மீனாட்ட வந்து சொல்கிறாரு, மீனா மீனா இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் பணம் தேவைப்படுது, என்னோட பணம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க நீங்கள் எதற்கு தேவைப்பட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இதை நம்ம ஒரு லட்சியத்துக்காக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டில் நம்ம ஹாலில் தூங்கிக்கிட்டு இருக்கோம், அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், தினம் தினம் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நமக்குன்னு ஒரு ப்ரைவசியாக ஒரு ரூம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்கிறது சரியா, நான் இந்த பணத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீ கொடுத்து தான் ஆகணும், என் நண்பனோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா எனக்கு பணம் தேவை, அந்த பணம் வேணும், என்னோட பணம் தானே நான் கேட்குறேன், என்னோட பணத்தை நீ கொடு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் அங்கே பிரச்சனை வருது. பதிலுக்கு மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓ உங்கள் பணம் மட்டும்தான் இருக்குதா, என்னோட பணம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா சொல்லும்போது, இல்லை இல்லை நீ உன் பணத்தை எடுத்துக்கோ, என் பணத்தை நீ என்கிட்ட கொடு அப்படின்னு முத்து கேட்குறாரு. இதுதாங்க அடுத்த பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். முத்து செஞ்ச ஒரு கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் சேர்த்து வைக்கிறாங்க, மேலே ரூம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது ஏன் பணம் ஓன் பணம் அப்படின்னு சொல்லி பிரித்து பேசுறது தான் இங்கே பிரச்சனை வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம். சரி, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முழு முழு காரணம் முத்துவா மட்டும்தான் இருக்கும். மீனா எவ்வளவோ சகிச்சு பொறுமையாக போனாலும் முத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு தான் வருவார். அந்த வகையில் தான் இந்த பிரச்சனையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பிரச்சனை யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, விஜயா, ரோஹிணி, மனோஜ் இவங்க மூணு பேருக்கும் சரியான கொண்டாட்டம். இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா பார்த்து வைத்தறிச்சல் படுவாங்க, என்னடா இவங்க இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களால சகிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி இவங்களும் நிறையா தடவை பிளான் பண்ணி சண்டையெல்லாம் மூட்டி விடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் விஜயா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தடவை அந்த பிளான் போட்டிருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையும் இவங்க ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. இவங்க ரெண்டு பேர் இருந்தால் நமக்கு வந்து பணமே கிடைக்காது, அதே இது ரெண்டு காசுள்ள மருமகள் இருந்தால் நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்றது அவங்களோட எண்ணம். அது போக மீனாவை அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மீனா வீட்டை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் விஜயாவுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா மீனா ஒரு வேலை செய்யலை அப்படின்னா ரோஹிணி கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க, சுருதி சொல்லவே வேணாம். அப்போ மீதி இருக்கிற ஒரே ஜீவன் யார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விஜயானா. விஜயா பாடு ரொம்பவே திண்டாட்டமாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால விஜயாவுக்கு சரியான ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையப்போகுது. அவங்க வந்து பார்த்து ரசிக்க போகிறாங்க, இதை தாண்டா நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், நீங்கள் இவ்வளோ ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எப்படி நான் சந்தோஷமாக இருக்க முடியும், நீங்கள் இப்படி அடிச்சுட்டு முடிச்சுட்டு கிடந்தா மட்டும்தானடா நான் சந்தோஷமாக இருக்க முடியும், இதே மாதிரி நீங்கள் எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், வாழ்த்துறது கூட உங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும் போல அப்படின்னு தான் வாழ்த்துவாங்க நம்ம விஜயா. ஸோ இவங்க ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்காத ஒரு ஜீவன் அப்படின்னா அதுவும் ரொம்ப பிடிக்காத ஒரு ஜீவன்னா விஜயா அப்படின்னு கூட சொல்லலாம். விஜயாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது சரியான குசி. இவங்க எதற்காக பணத்துக்குன்னு சண்டை வந்துட்டா அந்த சண்டையை எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரி, இல்லை எவ்வளோ சமாதானம் பண்ணாலும் சரி, அதை வந்து சாதாரணமாக ஈஸியாக முடிக்க முடியாது. அதுதான் முத்து பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு. மீனா அந்த விஷயத்தில் ரொம்பவே உடன்பாடாக இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, 10 பைசா நான் நகட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாங்க. முத்து உடனே மீனா கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. விஜயாவுக்கு கொண்டாட்டம். ரோஹிணி அண்ட் மனோஜ், அதானே இவங்க எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இன்றைக்கி என்ன புதுசாவா சண்டை போடுறாங்க, வீடு ரோஹிணி இவங்க சண்டை போடுவாங்க, கூடிக்கிடுவாங்க, நாளைக்கு நம்மளே என்னன்னு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இது பெரிய பிரச்சனையாக வாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ணாமலை சொல்கிறாரு, டே என்னடா பிரச்சனை, ஏன்டா அப்படி சண்டை போடுறீங்க, எதுக்குடா உங்களுக்குள்ள பிரச்சனை, இப்போ நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரி கிடையாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் பொறுக்க மாட்டேங்கிறாரு. அண்ணாமலையும் அவரோட பங்குக்கு திட்ட தான் செய்கிறாரு. ஆனாலும் முத்துவுக்கு ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி தெரியலை, தேவையே இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு மீனா கூட. கூடிய சீக்கிரமே முத்து திருந்தினார்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நேரம் வரும். மீனா மட்டும் முத்து கூட இல்லை அப்படின்னா முத்து கண்டிப்பாக ஜீரோ தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இருந்த முத்துவை இப்போ இந்த அளவுக்கு வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னா முத்து கண்டிப்பாக மீனா கிட்ட நன்றி விசுவாசமாக இருக்கணும். ஆனால் முத்து செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தேவையே இல்லாத வேலை முத்துவுக்கு. தன்னோட நண்பனுக்கு செய்யணும் அப்படின்னா எப்படினாலும் செய்யலாம். ஆனால் அதை விட்டுட்டு சேர்த்து வச்ச காசை உடைக்கணுமா அப்படின்றது தான் இங்கே கேள்விக்குறி. ஸோ அதுக்கப்புறம் மனோஜ் வந்து இப்போதைக்கு இவங்க விஷயத்தில் தலையிடுற மாதிரியே இல்லை. ஏன் அப்படின்னா மனோஜ் வந்து பயந்து போய் அவ்வளோ பீதியில் இருக்கார் அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு வந்து மரண பயம் வந்துருச்சு. என்னடா அது இப்படியெல்லாம் எழுதிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி எபிசோடில் ஒரு கதை சொல்லுவார் பாருங்களேன். எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மாவோட நிலைமை எனக்கு என் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்களேன். அதெல்லாம் கேட்கறதுக்கு அட பாவி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு திங்க் பண்ணாங்க நம்ம மனோஜ். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெட்டர், அவன் யார் எதற்கு என்ன போட்டான் அப்படின்னு சொல்லி விசாரிக்க கூட கிடையாது. போலீஸ்கிட்ட போனான்னா வேணாம், கடைக்கு வந்து போலீஸ் வரும் அப்படின்றாங்க. சரி, எதற்காக யார் போட்டா அப்படின்னு கூட கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தோணலை. ஆனால் ரோஹிணி ரொம்ப உஷாராக இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக தினேஷாக தான் இருக்கும். அவனை போய் ஜெயிலில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அவன் வர வைக்கணும், தன்னை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் தினேஷ் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் தினேஷ்கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னா பாருங்கள் இந்த பிரச்சனை எவ்வளோ தூரத்துக்கு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி தினேஷா இருக்கும் பட்சத்தில் ரோஹிணிக்கு தான் அங்கே தர்ம சங்கடம். ஏற்கனவே அவங்ககிட்ட எவ்வளவோ பணத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ மறுபடியும் வந்து என்னை வெளியேடு, நான் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது, என்னை வெளியே எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறான். ஏன்னா மாட்டி விட்டது இவங்க தானே. அந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரியாது. நம்மளை மாட்டி விட்டது ரோஹிணி தான் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியாது. ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, யாரோ இடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன். ஆனால் தன்னை மாட்டி விட்டது ரோஹிணி அப்படின்னு தெரிய வந்துச்சோம் கண்டிப்பாக போய் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவான். ஏங்க ரோஹிணி யார் தெரியுமா, கல்யாணி யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருவான். அவனுக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் ரோஹிணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு எப்போ உண்மை தெரிய வருதோ அப்போ அவனோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரொம்ப சிக்கலில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க உண்மையை கண்டுபிடிக்கணும், இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறது யார் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இறங்கி இருக்கிறாங்க. இங்கிட்ட இப்படி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ரோஹிணி அங்கிட்ட அவங்க அம்மா தங்குறதுக்கான ஒரு ரூம் பார்த்துருக்குறாங்க. உண்மையிலே அது நல்ல வீடு அப்படின்னு சொல்லலாம். வீடோட வாடகை எவ்வளோ பார்த்தீங்கன்னா 20,000, அட்வான்ஸ் வந்து 1,00,000 ரூபாய் நான் ஒரு 2 நாளைக்குள்ளே தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அம்மா இந்த மாதிரி உனக்கு வீடும் பார்த்துட்டேன், தம்பிக்கு ஸ்கூலும் பார்த்துட்டேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
எதற்காக அப்படின்னா இன்னும் எவ்வளோ காலதாமதம் பண்ணுறோமோ உடனே வந்து பிள்ளையை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற பயம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அவங்க அம்மாவும் ரோஹிணிக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்றதுனால ரோஹிணிக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஒருவேளை நம்ம அம்மா நம்மகிட்ட கேட்காமையே தம்பியை வந்து கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால அவங்க வந்து இப்படி வந்து இந்த மாதிரி பிளான் போட்டு பண்ணுறாங்க. இதில் அவங்க அம்மாவுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரொம்பவே பக்கத்தில் இருப்பாங்க, எப்போ நினச்சாலும் வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தூரத்தில் இருப்பாங்க அப்படின்றது தான் அவங்க அம்மாவுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால அவங்களும் சந்தோஷம் தான் படுறாங்க. பரவாயில்ல, தம்பிக்கு ஒன்றுனாலும் சரி எனக்கு ஒன்றுனாலும் சரி ரோஹிணி வந்து உடனே வந்து பார்த்துக்கலாம், பக்கத்தில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி வந்து எவ்வளோ பேர் மொல்ல மாதிரி அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு தேவை இருக்குன்னா மட்டும்தான் வருவாங்க, மற்ற எதுக்காகவும் அவங்க வரமாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி அவங்க நம்புறது சுத்த வேஸ்ட் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எப்பயும் போல் அவங்க ஊர்லேயே இருந்திருக்கலாம். ஆனால் அது அவங்க மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாளைக்கு இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னா ரோஹிணி எப்படி அந்த 20,000 புரட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா 20,000 அப்படின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ரோஹிணிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். அவ்வளோ ஈஸியாக மனோஜ்டையும் வாங்கிட முடியாது அப்படின்றதுனால ரோஹிணி பாடு இதுக்கப்புறம் ரொம்பவே திண்டாட்டம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? ஏன் அப்படின்னா ஒரு ஆர்வ கோளாறுல இங்கே வந்து கூட்டு வந்து வச்சாச்சு கிருஷ, அம்மாவையும் இங்கே கூட்டு வந்து வச்சாச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, ரெண்டு பேர் கண்ணிலையும் சிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த ஊருக்கு வந்து முத்து சபாரியே வரமாட்டாரா, இல்லை மீனா பூ கொடுக்க தான் வரமாட்டாங்களா, இல்லை ஒரு சோழியா அந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்களா? அப்படி ஒரு வேளை வரும் பட்சத்தில் மீனாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். கிறிஷை வந்து அந்த இடத்துல பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடுவாங்க. எதற்காக நீங்கள் இங்கே மாறினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்? ரோஹிணியோட நிலைமை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதோட சரி, உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும்போது ரோஹிணி அந்த வீட்டில் மட்டும் கிடையாது, அந்த நாட்டிலே இருக்க முடியாது. ஏன்னா மனோஜே வெறுத்துருவார். மனோஜ் வந்து அடித்து துரத்திடுவார். நீ உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செஞ்சு நீ ஆளை விடு அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த அளவுக்கு தான் மனோஜோட கேரக்டர் இருக்குது. அப்படின்றதுனால ரோஹிணி ஒன்று மீனா முத்துக்கிட்ட உண்மையை சொல்லணும், இதான் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இதான் என்னோட லைஃப் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு சேஃப். இல்லை நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஒருவேளை இந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தா அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவங்க தேவையே இல்லாத சில விஷயங்கள் பண்ணுறாங்க, தேவையில்லாத ஆட்கள் கூட சேர்றாங்க. இவங்க பண்ணுறது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லாமே அயோக்கியத்தனம் தான். எதற்குமே நேர்வழி அப்படின்றத யோசிக்கவே மாட்டாங்க. எப்பயுமே குறுக்கு வழி குறுக்கு வழி குறுக்கு வழி. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று குறுக்கு வழி மட்டும்தான். அதனால இந்த முறையும் அவங்க அதே குறுக்கு வழியை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி குறுக்கு வழி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்களோட நிலைமை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே மோசமாக போய்கிட்டு இருக்குது, இதுக்கப்புறம் இன்னும் மோசமாக போகும். அதே தான் அதுதான் நடக்க போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷையும் அவங்க அம்மாயும் கூட்டு வந்து இங்கே வைக்கிறது தான் அவங்க பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதற்கு என்னென்ன வேலையோ அது எல்லாத்தையும் வித்யா வச்சு பார்த்துடுறாங்க. வித்யா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், உன்னோட பிரச்சனை என்னோட பிரச்சனை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் போதும், என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது தான் ரோஹிணியோட ஒரு பாலிசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் எபிசோடு இதை நோக்கி தான் போகுது. அடுத்து ரோஹிணி என்ன பண்ண போகிறாங்க, மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் 0.1% கூட கிடையாது.
பார்க்கலாம் என்னதான் நடக்குது, என்ன செஞ்சுதான் ரோஹிணி வராங்க அப்படின்றத. Thank you for வாட்சிங்.